உண்மையா சொல்லப்போனா இந்த ரஞ்சிதாவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விடக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தவறுகள வந்து பார்த்தீங்கன்னா அவ செஞ்சிருக்கா. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா இருந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாம இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையா வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அந்த பொறுமைக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான தீர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்க போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்த தான் இந்த ரஞ்சிதா செஞ்சிருக்கா. அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அ சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம ரஞ்சிதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட கழுத்துல தாலியை கட்டினது, அதாவது இவங்க எல்லாருமா சேர்ந்து மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா தான் கூட சேர்த்து வச்ச ஒரு நல்ல காரியம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது. ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு விஷயம். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்திருந்தா கூட இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்காது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க நம்ம விஜய். ஏன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவை வந்து வெண்பாவுக்காக தான் ரஞ்சிதாவை கல்யாணம் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த ரஞ்சிதா நல்லவளா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாது. அவ எந்த அளவுக்கு கேடு கெட்டவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரிஞ்சிருக்கும். பட் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சிதா இருந்துட்டு ஏ மல்லி உன்னெல்லாம் நான் சும்மாவே விட மாட்டேன், உன்னை என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு, நீ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து பொறுமையை வந்து இழக்க வச்சிருக்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த தெளிவா செய்றாங்க. அதாவது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கர கோவத்தோட இந்த ரஞ்சிதாவை இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி உண்டு இல்லைன்னு பண்ணும்போது இந்த ரஞ்சிதா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்றா. பட் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சிதாவை அப்படியே சும்மா விடுறாங்களா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி பயங்கர கோவத்துல இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா இருந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாங்க. அதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா எப்பாடி எப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ உன்னோட கழுத்துல தாலியை கட்டல, ஒரு ரெண்டு செகண்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லேட்டா வந்திருந்தா கூட என்னோட கதை மொத்தமா வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போயிருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணி வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா நானே வந்து கொன்ன கணக்காயிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோவத்துல, அதாவது ரொம்ப கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடி அடி நடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இவங்க அதாவது ரஞ்சிதா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட கழுத்தை பிடிச்சி பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா நெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு கோவம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு விஷயத்த வெண்பா வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்பா உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க இல்லையா, மூச்சு திணறி அந்த ரூம்குள்ள எப்படி போனாங்கன்னே தெரியாம, அதுக்கான காரணம் ரஞ்சிதா தான் சொல்லிட்டு வந்து சொல்லி இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து செஞ்சு அவளோட கதையை வந்து பார்த்தீங்கன்னா இங்க சூப்பரா வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சாங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா நீ அந்த வீட்டுல இருக்கவே கூடாது, உன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நான் பயங்கரமான கோவத்துல இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் செம்ம கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியா என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு மல்லியை நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிறது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியாக முடிஞ்சிருது. சரி, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லி ஏற்றுக்கிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கல்யாணம் எப்படியோ நடந்தது நடந்துச்சு. பட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.